அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். டிரைவர், வண்டியை நிறுத்து. மறுபடியும் என்னப்பா? ஒரு ஆஃப் வாங்கணும். ஏப்பா மறுபடியும் ஆஃபா? இது பிரியாணி இல்லை, சரக்கு. ஆஹா, நம்மளை வேலைக்கார ரேஞ்சுக்கு ஆக்கிட்டானே ஐயா. இதுக்கும் சில்லறை இல்லைன்னு தான் சொல்ல போகிறோம். நாமளே வாங்கி கொடுக்கறது பெட்டர். அப்பாடா, இருந்த காசெல்லாம் தீர்ந்து இப்போ வெறும் 2 ரூபா தான்பா இருக்குது. இனிமேல் எதா வேணும்னா நீ உன் நோட்டை தான் கொடுக்கணும். நான் போய் கொடுத்து சில்லறை மாற்றணும். அதுக்கு அவசியமே இல்லை, நேராக போயிடலாம். அப்பாடா, ஒரு வழியாக குளம் வந்தாச்சு. ஏப்பா நீ சொன்ன குளம் வந்துருச்சு, எங்கே போகணும்னு சொல்லு. நேராக லெஃப்டில் போய் ரைட்டில் நாலாவது வீட்டு முன்னாடி நிப்பாட்டு. என்ன அது குழப்புறான்? ஆஹா, அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியாக நம்ம வீட்டு வாசல்லே கொண்டாந்து வண்டியை நிறுத்த வச்சிட்டானே ஐயா. ஒருவேளை தெரிஞ்சு சொன்னானா இல்லை தெரியாமல் குத்துமதிப்பாக சொன்னானான்னு தெரியலையே. அவனுக்கும் நமக்கு என்னையா சம்மந்தம் இருக்குது? அப்புறம் எதுக்கு நம்ம வீணாக பயந்துக்கிட்டு? என்னது இறங்குறான், இறங்கி அவன் பாட்டுக்கு போகிறான். ஏப்பா துட்டை கொடுத்துட்டு போப்பா. ஆஹா, நான் துட்டு வாங்க வந்த வீடு பூட்டி கிடக்குதே. என்னது நம்ம வீட்டை பார்த்து பூட்டி கிடக்குதுன்னு சொல்கிறான்? ஒன்றுமே புரியலையேயா. ஏப்பா என்ன சொல்கிற? இந்த வீட்டில் இருக்கிற ஒருத்தன் எங்கள் மாமா கிட்ட வட்டிக்கு பணம் வாங்கியிருந்தான். அவர் வசூல் பண்ண வர்றப்ப எல்லாம் டிமிக்கி காட்டிக்கிட்டே இருக்கான். அதான் இன்றைக்கி எங்கள் மாமா நீ போய் வசூல் பண்ணிட்டு வான்னு என்னை அனுப்புனார். வீடு பூட்டி இருக்கு, பரவாயில்ல, எவ்வளோ நேரம் ஆனாலும் அவன் வர்ற வரைக்கும் இங்கேயே ரெண்டு பேரும் வெயிட் பண்ணுவோம். உனக்கு வெயிட்டாக நான் வெயிட்டிங் சார்ஜ் கொடுத்துட்றேன், போதுமா? ஆஹா, நம்மளை தேடித்தான் நம்ம ஆட்டோவிலேயே வந்திருக்கானே ஐயா. நல்ல வேளை நாம தாங்கிறது அவனுக்கு தெரியலை. என்ன பண்ணுறது? உண்மையை சொன்னால் கடனை கேட்பான், சொல்லலைன்னா காக்க வைப்பான். திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி ஆயிடுச்சேயா நம்ம நிலமை. எங்கே நழுவுற? இல்லைப்பா, வீட்டுக்கு போகிறதுக்கு நேரமாச்சு. அப்போது இது யாரோட வீடு? ஆஹா, நம்மளையும் தெரிஞ்சுதாயா வந்திருக்கான். ஆனால் தெரியாத மாதிரியே கடைசி வரைக்கும் நடிச்சிருக்கானே ஐயா. என்ன முழிக்கிற? நான் சொன்னதெல்லாம் கப்சா. அது மட்டும் இல்லை, நானும் இதே ஏரியா தான். அடிக்கடி உன்னை தேடி கடன் கொடுத்த ஒருத்தர் வந்து உன்கிட்ட காசு கேட்குறப்பெல்லாம் நீ அவருக்கு பயங்கரமாக அல்வா கொடுத்து அனுப்புறதை கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். பாவம் அவர். அதே மாதிரி உனக்கு ஒரு நாள் நான் அல்வா கொடுக்கணும்னு நினச்சேன். அதுதான் இப்போ கொடுத்துட்டேன். அல்வாவுக்கே அல்வா. எப்படி, ஓகேவா?
ஆஹா, நாட்டில் அவன் அவன் ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தாலும் இவன் மட்டும் நம்மளை படுத்துறதையே வேலையாக பார்த்துட்டு இருக்கானே ஐயா. ஆஹா, திரும்ப வர்றான். ஒருவேளை நம்ம புலம்புனது காதில் கேட்டுருச்சோ? சரக்குக்கு ஊறுகாய் வாங்கணும், மீதி இருக்கிற அந்த 2 ரூபாயை தர்றி. ஆஹா, இருந்த 2 ரூபாயும் எவ்வளோ ஞாபகமாக வந்து வசூல் பண்ணிட்டு போகிறான். ம்.